ட்ரம்ப்பை காட்டிலும் புதினுடைய பாதுகாப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் தர்றாங்க. அது என்ன மாதிரியான விஷயங்கள் அது உள்ள இருக்கு சார்?
இந்த உலகத்தில் மிகவும் ஆபத்தானவர்களாக கருதப்படுறது மட்டும் இல்லாமல் தாக்குதலுக்குள்ளாகக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 1 புத்தின் தான். இந்த உலகத்தின் ரட்சகனே புத்தின் தான். அமெரிக்காட்டிருந்து இந்த உலகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி யாருன்னா புத்தின். வந்து ரஷ்யாவுக்கு மட்டும் தலைவர் கிடையாது. அதே மாதிரி புத்தின் வந்து ரைட் கை அப்படி தொங்க போட்டு தான் வருவார். அது வந்து அவங்க உளவு பிரிவில் உள்ள ஒரு விஷயம். எதையுமே வந்து அடுத்த நாட்டு பொருளையே யூஸ் பண்ண மாட்டாங்க. உணவும் அடுத்த நாட்டு உணவை சாப்பிட மாட்டாங்க. இப்போ இங்கே வந்து ஒரு விருந்து வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட செஃப்பு கூட இருப்பாப்புல, அவங்களோட உளவு பிரிவு கூட இருக்கும்.
ஆமா,
அந்த செஃப் எவன் செய்கிறானோ அவன் என்னென்னலாம் போடுறான்னு கூட இருந்தே பார்த்துட்டு இருப்பாங்க. ஃப்ரைட் ரைஸ் வைக்கிறாங்க, ஏதோ சம்திங் வைக்கிறாங்கன்னா இந்த ரைஸ் எல்லாம் 10 நாளைக்கு முன்னாடி அவங்க கட்டுப்பாட்டுக்கு போயிடும். ஆயில் ரைஸ் எல்லாம் அதை அவங்க டெஸ்ட் பண்ணுவாங்க. டெஸ்ட் பண்ணி அவங்க பாதுகாப்பில் வச்சுருப்பாங்க. அது கூட பாத்ரூம் கூட அங்கே போக மாட்டாங்க. யூரின் போனால் கூட இவங்க பாத்ரூமில் தான் போயிட்டு போவாங்க.
அதுவும் கலெக்ட் பண்ணிடுவாங்களா?
அதை அப்படியே அந்த யூரின் அப்படியே பிடிச்சி ரஷ்யாக்கே கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போய் அங்கே போய் தான் கீழே ஊற்றுவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஏன்னு கேட்டால் அந்த யூரின் கிடச்சுன்னா அந்த யூரினை டெஸ்ட் பண்ணால் இவருக்கு என்னென்ன நோய் இருக்குது, என்ன மருந்து சாப்பிட்றாரு எல்லாமே தெரிஞ்சு போயிடும். இப்போ அமெரிக்கா வந்து 10 கோடி 100 கோடி கூட தரேன்வாங்க. யார்? புத்தின் யூரினை மட்டும் கொண்டார் 100 கோடி ரூபா வாங்கிட்டு போயிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு வேல்யூ.
Most expensive urine in the world.
ஆமாம், நீங்கள் யூரின் பார்த்தீங்கன்னா புத்தின் யூரினும் இவன் கிம் ஜோனோட யூரின் தான்.
King Jong
மோடிஜிலாம் போனான்னா அவர் பாட்டுக்கு பாத்ரூமில் போயிட்டு இப்போ தண்ணியை குடிச்சிட்டு வந்துடுவார். ட்ரம்ப்புக்கு ஒரு வகையில் எதிரி இருக்காங்க, புத்தினுக்கு ஒரு வகையில் எதிரி. இந்த பக்கம் பூரா புத்தின் எதிரி, இந்த பக்கம் பூரா ட்ரம்ப் எதிரி.
அந்த பக்கம்
புத்தினை திடீர்னு இப்போ அமெரிக்காவில் ட்ரம்ப்பை அடிச்சு கொல்லணும்னு நிறையா பேர் தயாராக இருப்பாங்க. ஃப்ரீயாக வந்தால் காலி பண்ணிடுவாங்க, கிடைக்கிறத எடுத்து அடிச்சு விடுவாங்க. இதான் அமெரிக்காக்குள்ளேயே. ஆனால் புத்தினுக்கு வந்து எப்படின்னா அந்த மாதிரி யூரோப்பியன் யூனியனில் இருக்கவன் புத்தினை வந்து கொல்லணும்லாம் நினைக்க மாட்டான். சுட்டு கொல்லணும் அது பண்ணணும்னு நினைக்க மாட்டான்.
ஒரு ட்ரம்ப்புக்கு வந்த காது புல்லட் மாதிரி.
காதில் சுட்டாங்க, ரொம்ப சுடாத இடமே கிடையாது. பல இடத்துல சுட்டுருக்கேன்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் தான்.
புதின் அவர்கள் இந்தியா வர்றாரு. இப்போ உலகத்தில் மிக முக்கியமான தலைவர்கள்ல இப்படிங்கிற ட்ரம்ப் எடுத்துட்டு இங்கிட்டு புதின் எடுத்தா, அங்கிட்டு வடகொரிய அதிபர் எடுத்தா, வடகொரிய அதிபர் ட்ரெயின்லேயே போறாரு பாதுகாப்பு கருதி. புதின் பார்த்தா அவர் என்ன கார்ல போறாரு, அந்த கார் முன்பே பிளைட்ல போயிருது, அந்த கார்ல போறாரு. இப்ப ட்ரம்ப் வந்து அவருக்கு ஒரு சிறப்பு பாதுகாப்பு அப்படிங்கும் பொழுது இந்தியாவுக்கு வர்றாரு. இந்தியாவுடைய உச்சபட்ச பாதுகாப்பு பிரதமருக்கு தரக்கூடிய அந்த பாதுகாப்பு படையினரும் உள்ள வர்றாங்க, புதினோட பாதுகாப்பு படையும் உள்ள வர்றாங்க. ரெண்டு பேரும் கொலாபரேட் பண்ணி இன்னர் லேயர் அவுட்டர் லேயர் அப்படின்னு பல அடுக்குகளா பிரிகிறாங்க. அந்த பாதுகாப்பு திட்டங்கள் அப்படிங்கிறதே பல பக்கத்துக்கு சில செய்திகளாக வருது, அங்கொன்றும் இங்கொன்றுமா வருது. பொதுவா ஏன் ட்ரம்ப்பை காட்டிலும் புதினுடைய பாதுகாப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் தர்றாங்க? அது என்ன மாதிரியான விஷயங்கள் அது உள்ள இருக்கு சார்?
ட்ரம்ப்புக்கு ஒரு வகையில் எதிரி இருக்காங்க, புத்தினுக்கு ஒரு வகையில் எதிரி. இந்த பக்கம் பூரா புத்தின் எதிரி, இந்த பக்கம் பூரா ட்ரம்ப் எதிரி.
அந்த பக்கம்
இஸ்லாமிய நாடுகளில் தொடங்கி காசால தொடங்கி அப்படியே வந்து என்ன ஈரானு, ஈராக்கு, அப்படியே வந்து பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் வரைக்கும் அந்த இது பூராமே ட்ரம்ப் எதிர்ப்பு.
ஆப்கானிஸ்தான் வழியா அப்படியே வரணும்.
சைனாக்காரன் ட்ரம்ப்பை கொல்ல மாட்டாங்க, ஏன்னா அதுக்கு சொன்னால் நல்லா இருக்காது, இந்த இதை போய் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ வந்து அந்த மாதிரி பாதுகாப்பு இவங்க ஃபுல்லாக ட்ரம்ப்புக்கு எதிரி.
கிட்ட
இந்த பக்கம் யூரோப்பியன் யூனியனில் ஃபுல்லாகவே நாடுகள், தனிநபர்லாம் புத்தினுக்கு எதிரிலாம் கிடையாது. புத்தினை திடீர்னு இப்போ அமெரிக்காவில் ட்ரம்ப்பை அடித்து கொல்லணும்னு நிறைய பேர் தயாராக இருப்பாங்க. ஃப்ரீயாக வந்தால் காலி பண்ணிடுவாங்க, கிடைக்கிறத எடுத்து அடிச்சு விடுவாங்க, இதான் அமெரிக்காக்குள்ளேயே. ஆனால் புத்தினுக்கு வந்து எப்படின்னா அந்த மாதிரி யூரோப்பியன் யூனியனில் இருக்கவன் புத்தினை வந்து கொல்லணும்லாம் நினைக்க மாட்டான், சுட்டு கொல்லணும் அது பண்ணணும்னு நினைக்க மாட்டான்.
ஒரு ட்ரம்ப்புக்கு வந்த காது புல்லட் மாதிரி.
காதில் சுட்டாங்க, ரொம்ப சுடாத இடமே கிடையாது, பல இடத்துல சுட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னா ட்ரம்ப் அவங்க ஏற்கனவே அமெரிக்கன்ஸ் வந்து ஒரு பில்டப் தான், அவங்க பில்டப்பு பாதி, இது பீலா பாதி, பாதுகாப்பு பாதின்னு இருக்கும். நம்ம தான் நம்பர் 1 உலகத்தில் அப்படின்னு காட்டுறதுக்காக அவங்க பல வேலைகளை செய்வாங்க. ஆனால் புத்தின் வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டான். வேணுன்னே வந்து நம்பர் 1 காட்டுறதுக்கோ அப்படியே செய்ய மாட்டாப்புல. ஆனால் அமெரிக்கன்ஸ் வந்து எப்போவுமே நம்ம தான் நம்பர் 1ன்ற ஒரு இதில் உள்ளவங்க. சரி ரைட்டு இருந்துட்டு போட்டால் அதை பற்றி என்ன பிரச்சனை இருக்குன்னா, ஏர்ஃபோர்ஸ் 1 அவர் யூஸ் பண்ணுற ஃப்ளைட்டு இதுதான் உலகத்துலேயே நம்பர் 1, உள்ள அந்த வசதி இருக்குது இந்த வசதி இருக்குன்னு.
ம். ம்.
அது இப்போ அவங்க இப்போ பண்ணுறது போக நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் வேறு கம்பி கட்டுற கதையெல்லாம் சேர்த்து கட்டுவாங்க, 4 கம்பியை சேர்த்து கட்டி விட்ருவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் அவர் வர்ற காரு பீஸ்ட்டு, அப்புறம் அதுதான் பெருமைக்குரிய காருன்னு ஈசிஆர் ரோட்டில் ஓரத்தில் ரூமில் படுத்திருக்க விஜய் கூட அந்த காரை வாங்கிட்டு அதில் எங்கேயும் இது இப்போ ஈசிஆர்லேருந்து ஓஎம்ஆர் வரைக்கும் கூட போக மாட்டாங்க. ஆனால் பீஸ்ட் அது புரியுதா? திருச்சிக்கு கூட போகலாம்ல, ஒரு லாங் டிரைவ் ஒரு 100-200 கிலோமீட்டர் கூட ஓட்டி பார்க்கலாம்ல, அது கூட ஓட்ட வேணாம் பீஸ்ட்னு போட்டு வச்சுருப்பான்.
அந்த கார்.
இந்த மாதிரி பீலா பில்டப்புக்கு மயங்கிறவங்க தான் இவங்க. இவங்களோட பீலா பில்டப்புக்கு கீழே இருக்க ஹியூமன் கேட்டல்ஸ் மயங்கிற மாதிரி அவங்க எப்பவுமே அப்படி. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப அதிதீவிரமாக வந்து என்ன எதிரி இந்த உலகத்தில் மிகவும் ஆபத்தானவர்களாக கருதப்படுறது மட்டும் இல்லாமல் தாக்குதலுக்குள்ளாகக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 1 புத்தின் தான்.
ம்.
இந்த உலகத்தின் ரட்சகனே புத்தின் தான்.
ஓகே.
அமெரிக்காட்டிருந்து இந்த உலகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி யாருன்னா புத்தின்.
ஒரு
வந்து ரஷ்யாவுக்கு மட்டும் தலைவர் கிடையாது. இந்த உலகத்தில் பாதிக்கப்பட்ட எல்லா மக்களுக்கும் அமெரிக்காவில் எல்லா பல நாடுகளுக்கு பாதுகாவலனாக இருக்கக்கூடியது புத்தின்.
அமெரிக்காவால் பாதிப்படைந்த பல நாடுகளுக்கு
ஸோ அது ஒரு பக்கம். சைனா இருக்குன்னா சைனா இறங்காது, நேருக்கு நேரம் இறங்காது, சும்மா அப்படி இப்படின்னு பூச்சாண்டி காமிச்சு அப்படி போயிருமே தவிர நேராக இறங்கி ஒரு அமெரிக்கா எதிரிக்கு ஒரு உதவி ஒரு 20%னாலும் செய்யக்கூடிய ஆள் யாருன்னா புத்தின்.
பூச்சாண்டி காமிச்சிட்டு
இது வந்து அந்த நாட்டுடைய கணக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா புத்தினுடைய புத்தின் என்னென்னலாம் பண்ணுவாருன்னு கடந்த காலத்தில் அவரை இப்போ என்ன சாப்பிடுவார், எப்போ சாப்பிடுவார், எத்தனை டைம் சாப்பிடுவார், இது எதுவுமே வந்து வெளியே தெரியாது. அதே மாதிரி வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன், கிம் ஜாங் உன்னை பற்றி எந்த விஷயம், அவருக்கு என்ன நோய் இருக்குது, எதுவுமே இவங்களா வெஸ்ட் மீடியாவாக கிளப்பி விடுவான்.
ஆமா.
அப்போ கிம் ஜாங் உன் வந்து எப்போ சிகரெட்டை வாயில் வச்ச மணி தான் இருக்கும், இப்போ குடிக்கிறது இல்லை அவ்வளோவா.
ம்.
ஏன்னா அதனால பெரிய பாதிப்பு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்ட்டாங்க, சின்ன வயசு ஆச்சு, லங்ஸு போயிடுச்சு, செத்துட்டாருன்ட்டாங்க. ஆனால் அது எதுவுமே உண்மை கிடையாது. அதே மாதிரி புத்தின் வந்து ரைட் கை அப்படி தொங்க போட்டு தான் வருவார்.
ம்.
அது வந்து அவங்க உளவு பிரிவில் உள்ள ஒரு விஷயம். ஆனால் வந்து இவங்க கை விளங்காமல் போச்சுன்ட்டாங்க, அப்புறம் சாப்பிட முடியலன்ட்டாங்க, அவங்க ஒய்ஃப் தான் அந்த நாட்டை நடத்தணும். இப்படி வெஸ்ட் மீடியாவில் கைக்கூலிகளாக இப்போ நம்ம கோடி மீடியா இருக்காங்க இல்லை, இதே மாதிரி அங்கே வந்து வெஸ்ட்டு பூராமே அமெரிக்காவில் உள்ள பத்திரிகை பூராமே அமெரிக்கா கடிமை.
ம்.
ஏன்னா அவன் நாடு, அது அவன் என்னத்தையே பண்ணிட்டு போகிறான். ஆனால் அவன் நம்பகத்தன்மையான ஆள் இல்லைன்றத சொல்ல வரேன்.
ம்.
இங்கிலீஷு இப்போ டைம்ஸு, வாஷிங்டன் போஸ்ட் அப்படின்னோடனே அது பெரிய பத்திரிகையெல்லாம் இல்லை, எல்லாமே டுபாக்கூர் தான். எல்லாம் பொய், புரட்டு, பித்தலாட்டம், வதந்திகளை பரப்பி விடுறது, சோர்ஸ் செட்டுன்னு போடுவான். ஸோ இந்த மாதிரி என்னென்ன பிபிசியில் நமக்கு தெரியும் இவங்க என்னென்ன உள்குத்து வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு பக்கம். அப்படி இருக்கும்போது புத்தினுக்கு அவ்வளோ, அதாவது வன்மத்தை கக்குவாங்கன்ற அந்த மாதிரி வன்மத்தை கக்கிட்டு இருப்பாங்க, எப்போ சிக்கினாலும் இது பண்ணி.
ம்.
அதனால் அவரோட பாதுகாப்புன்றது அவங்க நாடு வந்து எப்படின்னா, ரஷ்யா வந்து அமெரிக்காவோட பவர்ஃபுல். ஆரம்பத்துலேருந்து இவங்ககிட்ட பணம் இல்லை,
ம்.
புரியுதா? அமெரிக்கா அளவுக்கு பணம் இருந்ததுன்னா அமெரிக்காவோட 10 மடங்கு ரஷ்யா பவர்ஃபுல் ஆயிரும். ஊரடிச்சு உலையில போட்டோம்னா ரஷ்யா வந்து ஊரடிச்சு உலையில போட மாட்டான். அது சமீப காலமாக தான் புத்தின் வந்து தான் அதை பண்ணிட்டு இருக்காங்க. எப்படின்னா நமக்கும் பணம் வேண்டதுனா ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாமே சுரங்கங்கள்லாம் கட்டுப்பாட்டில் எடுத்து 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 இப்போ சம்பாரிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அது வளர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் அமெரிக்கா கட்டையை போட்டுகிட்டே இருக்கான், உக்ரைன் பேரை சொல்லி அதை பேரை சொல்லி.
ம்.
அப்படி இருக்கும்போது ஆனால் ட்ரம்ப் வந்து யார் உச்சபட்ச தலைவன்னா புத்தின் தான்.
இன்னைக்கு டேல.
புத்தின்ட்ட வந்து வேணா ட்ரம்ப் அறிவுரை கேட்பாப்லையே தவிர ட்ரம்ப்கிட்ட புத்தின் கேட்டதாகவோ அமெரிக்க அதிபர்கிட்ட கேட்டதாகவோ சரித்திரமே கிடையாது. புத்தின் தான் டாப். ஏன்னா அந்த தொழிலில் வந்து 40 வருஷம் 45 வருஷமாக கண்டினியூஸாக இருக்காப்புல. ட்ரம்ப்பெல்லாம் நேற்று வந்தாலும் நாளை கழிச்சு காணாமல் போயிடுவாப்புல. இப்போ இந்த போன கிழமை பைடன்னு, இந்த பைடன் எங்கே என்ன கையால் வழங்காமல் வீட்டில் படுத்துருக்காரு.
ஆமா.
ஸோ இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோதான். ஆனால் புத்தின்ற தனி மனிதனோட எக்ஸ்பீரியன்ஸ் 45 வருஷம் ஒரே ஃபீல்டு. அதனால் எத்தனையோ தலைவனை பார்த்தவர், எத்தனையோ பேர் செத்தே போயிட்டான், புஷ்ஷுலேருந்து எல்லாத்தையும் பார்த்தவர் புத்தின். அவர் பார்த்தவரை எதிர்த்தவன் பூராமே செத்துட்டான். புத்தின் ஆனால் இருக்காப்புல, ஸ்ட்ராங்காகவே இருக்காப்புல, தனி மனிதன். நான் ஒட்டுமொத்த ரஷ்யா பார்த்தா பொருளாதாரத்தில் அமெரிக்கா கீழே தான் இருக்கு. இப்படி இருக்கும்போது என்னென்னா அதுக்கு தான் பாதுகாப்பு. அப்போ என்னன்னா வெஸ்ட்டில் இப்போ நீங்கள் மோடி வந்து ஆய்வின்னு குதிச்சா கூட யூஸ் பண்ணுற கார் எதுன்னா BMW.
நம்ம ஊர்க்காரன் நம்பி வாங்க மாட்டாங்க, நம்ம ஊரில் செய்யவே மாட்டாங்க.
எல்லாம் ஃபாரின் இம்போர்ட்.
அது வந்து BMW காரை வந்து அதை ஆர்டர் பண்ணி அதை வந்து கிளாஸில் வந்து புல்லட் ப்ரூஃபு, புல்லட் ப்ரூஃப்லாம் பழசு.
அது குண்டு துளைக்காத கண்ணாடி.
எவனும் இப்போ புல்லட்டை வச்சு துப்பாக்கி வச்சா சுட்டுக்கிட்டு இருக்கான். புல்லட் ப்ரூஃபு இப்போல்லாம் நினச்சாங்கன்னா ராக்கெட் அடித்து காலி, வண்டியோடு சேர்த்து காலி பண்ணிடுவாங்க.
சரி, இருந்தாலும் எதையும் தாங்கும் வலிமை கொண்டு.
புரியுதா? அது ஒரு நாடு நினச்ச தனிநபர்கள் இப்போ எந்த தலைவனையும் கொல்லுறதுன்றது கஷ்டம். ஆனால் ஒரு நாடு இப்போ இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா ராக்கெட் அடித்து இராணுவ தளபதியிலே கொண்டிருக்கு. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, பலரையும் கொண்டிருக்கு. அந்த மாதிரி தாக்குதல் நடத்துனா ஈஸியாக எந்த தலைவன் ஒன்றாலும் அடிக்கலாம். ஆனால் ட்ரம்ப்பையோ புட்டினையோ அந்த மாதிரி அடிச்சிட முடியாது. அந்த கார் வந்து ஜிஎஸ்னு ஒரு கார், எல்லாமே அவங்களோட ஓன் ப்ராடக்ட்.
ஆமா, அதான் அந்த கார். ஆனா அவர் வர்றதுக்கு முன்னாடியே ஃப்ளைட்ல வந்துருவீங்க அப்படிதானே?
ஆமாம், அந்த கார் அப்புறம் அடுத்தவன் காரில் ஏறி அதில் இவங்க குண்டை வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
நம்ப மாட்டேன்.
எதையுமே வந்து அடுத்த நாட்டு பொருளையே யூஸ் பண்ண மாட்டாங்க. உணவும் அடுத்த நாட்டு உணவை சாப்பிட மாட்டாங்க. இப்போ இங்கே வந்து ஒரு விருந்து வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட செஃப்பு கூட இருப்பாப்புல, அவங்களோட உளவு பிரிவு கூட இருக்கும்.
ஆமா.
அந்த செஃப் எவன் செய்கிறானோ அவன் என்னென்னலாம் போடுறான்னு கூட இருந்தே பார்த்துட்டு இருப்பாங்க.
அப்ப இப்ப மோடி அவர்கள் ஒரு விருந்து கொடுக்குறாரு, அண்ட் குடியரசுத் தலைவர் விருந்து தராங்க. இப்ப ரெண்டு விருந்துக்குமே இவர் என்ன சாப்பிடணுங்கிறத அவங்க தான் நம்ம நாட்டு
அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. இப்போ இவங்களாம் ஆமாம், இவங்க பருப்பு சாம்பார் போட்டு வயிற்றால போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால
அதுவும் தான் பிரச்சனையா இருக்கு சார். அது கூட ஒரு சிங்கிள் டிராப் யூரின் கூட மிஸ் ஆகாம, அதான் ஒரு ஆர்டிகல் பார்த்தார், புதினின் அந்தரங்கங்களை பாதுகாப்பும் பாதுகாவலர்னு போட்டிருக்காங்க.
ஆமாம், இப்போ வந்து என்னென்னா உணவு வந்து கூட இருப்பாங்க. கூட இருந்து நீங்கள் அந்த அரிசியை கூட இது பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்க, டெஸ்ட் பண்ணிடுவாங்க. இப்போ புத்தினுக்கு ஒரு ரைஸ், ஃப்ரைட் ரைஸ் வைக்கிறாங்க, ஏதோ சம்திங் வைக்கிறாங்கன்னா இந்த ரைஸ் எல்லாம் 10 நாளைக்கு முன்னாடி அவங்க கட்டுப்பாட்டுக்கு போயிடும். ஆயிலு ரைஸ் எல்லாம் அதை அவங்க டெஸ்ட் பண்ணுவாங்க. டெஸ்ட் பண்ணி அவங்க பாதுகாப்பில் வச்சுருப்பாங்க.
10 நாள் தொடர்ந்து யூஸ் பண்ணி கரெக்டாக இருக்கா?
ஆமாம், இப்போ நீங்கள் இந்த நம்ம இவர் சமையல்காரர் இருக்கார் யார், மாதம்பட்டி ரங்கராஜ் மாதிரிலாம் பண்ண முடியாது.
மாதம்பட்டி நாங்க
இந்த அதை எடு, உப்பு எடு, அதை தூக்கி போடு, அதை தூக்கி போடு அப்படின்னு. ஸோ வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது சமையல். இந்த என்ன வாழைப்பூ வடை செய்கிறேன், அது செய்கிறேன், அதெல்லாம் கிடையாது. என்ன செய்ய போகிறேன்னு மெனு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்துடணும். அவர் சாப்பிடுவாரான்னு அவர் செஃப் தான் முடிவு பண்ணுவான். முடிவு பண்ணோன்னே இப்போ இந்த ரைஸ் போட போகிறீங்க, உதாரணத்துக்கு இந்த மாவில் தான் ஒரு சின்ன இது போட போகிறீங்க அப்படின்னா இது ஃபுல்லாக உளவு பிரிவு கட்டுப்பாட்டுக்கு போயிடும்.
அந்த செப்பு தான் சமைக்கணுமா, இல்லை 10 பேரை வச்சு என்னைக்கு யாரை செலக்ட் பண்ணா தெரியாம வச்சிருப்பாங்க.
அது வேணா நீ செஞ்சுக்கோன்றுவாங்க. ஆசைப்படுறான் தம்பி பருப்பு சாம்பார் வைக்கன்னா சரி நீ வச்சுக்க, ஆனால் பருப்பு என்கிட்ட கொடுத்து தான் வாங்கணும், எண்ணெய் நான் தான் கொடுப்பேன், உப்பு நான் தான் கொடுப்பேன் அப்படின்ற அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க.
ஆனா நான் தான்
அந்த பருப்பு வாங்கி அதை ஃப்ரைட் ரைஸ் போட்டு அந்த முட்டைனா முட்டையை முன்னாடியே கொடுத்துடணும்.
அதை லேப்ல வச்சு டெஸ்ட் பண்ணுவேன்.
டெஸ்ட் பண்ணிடுவாங்க. டெஸ்ட் பண்ணி தான் அவர் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்படி எல்லாமே இது. இப்போ அது அமெரிக்காலாம் போகிறாருன்னா பச்சை தண்ணி கூட பல்லில் படாது.
புரியுதா? பச்சை இப்போ விக்கி செத்தா கூட அவங்க என்ன கொண்டு வராங்களோ அதுதான் அவங்க நாட்டிலேருந்து கொண்டு வருவாங்க. அது கூட பாத்ரூம் கூட அங்கே போக மாட்டாங்க. யூரின் போனால் கூட இவங்க பாத்ரூமில் தான் போயிட்டு போவாங்க.
அதுவும் கலெக்ட் பண்ணிடுவாங்களா?
அதை அப்படியே அந்த யூரின் அப்படியே பிடிச்சி ரஷ்யாக்கே கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போய் அங்கே போய் தான் கீழே ஊற்றுவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஏன்னு கேட்டால் அந்த யூரின் கிடச்சுன்னா அந்த யூரினை டெஸ்ட் பண்ணால் இவருக்கு என்னென்ன நோய் இருக்குது, என்ன மருந்து சாப்பிட்றாரு எல்லாமே தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி 2 பாத்ரூம் போனார்னாலும் அதையும் பிடிச்சி அப்படியே கொண்டு போயிடுவாங்க. புரியுதா? இங்கே ரஷ்யாவில் கொண்டு போய் தான் அதை இது பண்ணாங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து என்னென்னா கழிவு பொருட்கள் கூட மிக மிக இப்போ அமெரிக்கா வந்து 10 கோடி 100 கோடி கூட தரேன்மா. யார்? புத்தின் யூரினை மட்டும் கொண்டு 100 கோடி ரூபா வாங்கிட்டு போயிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு வேல்யூ. புரியுதா உங்களுக்கு?
Most expensive urine in the world.
ஆமாம், நீங்கள் யூரின் பார்த்தீங்கன்னா புத்தின் யூரினும் இவன் கிம் ஜோனோட யூரின் தான்.
King jam.
மோடிஜிலாம் போனான்னா அவர் பாட்டுக்கு பாத்ரூமில் போயிட்டு இப்போ தண்ணியை குடிச்சிட்டு வந்துடுவார்.
நம்ம
மோடிஜிக்கெலாம் அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. எவனாச்சும் போய் நான் வேணா மோடிஜி இது என்ன போறையா அந்த சுடுதண்ணியை தூக்கி ஊற்றவான்றேன். அந்த மாதிரி அது வேல்யூ கிடையாது. இது வந்து இவங்களா கொடுக்குற பில்டப் தான். புரியுதா? மோடிஜினா அவர் பாட்டுக்கு பாத்ரூம் போயிட்டு அவர் பாட்டுக்கு வந்துடுவார். அவருக்கெல்லாம் இப்போ இதுக்கு போகிறாருன்னு வைங்க, ஒயிட் ஹவுஸில் இந்த சங்கிகள் போடுவாங்க, பைடன் மனைவி பார்த்து பார்த்து பரிமாறினார். அது ஏற்கனவே அது கண்ணே தெரியாது, அது கிளவி, அது அதெல்லாம் அங்கே வரவே வராது. இதென்ன இவங்க சொந்தக்காரங்க வீடுன்னு நினைச்சேன். இந்த பிராமணால் ஹோட்டலில் வச்சுருக்க ஒரு வீட்டுக்கு போகிறோம், அவர் வந்து சாப்பாடு சமைச்சு அவர் மனைவி வந்து போடுறாங்க. அதெல்லாம் அங்கே செஃப் இருப்பான், யாருமே அவங்க குடும்பத்தில் யாருமே வர மாட்டாங்க, ஒன்றா உட்காந்து கூட சாப்பிட மாட்டாங்க. மோடியெல்லாம் அவங்க ட்ரை பண்ணவும் மாட்டாங்க. அது வந்து இப்போ அந்த மாதிரிலாம் ஒயிட் ஹவுஸில் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. அவருக்கு வேணால் 4 சப்பாத்தி கூட வேணா கூட வச்சு விட்ருவாங்க. அந்த மாதிரி அது வந்து புத்தினுக்கும் ஜிஜின்பிங்கு 3 பேருக்கு தான் அந்த இது நார்த் கொரியா அதிபர், இது 3 பேருக்கு தான் அந்த உலகம் பயப்படுதுன்னு அர்த்தம். அவங்க வெஸ்ட்டுக்கு போனால் அந்த பிரச்சனை, புரியுதா? அதே இது ஜிஜின்பிங் வந்து ரஷ்யாவுக்கு போகிறான்னா பெரிய அளவில் இருக்காது, ஃப்ரெண்ட்லியான கண்ட்ரி.
பிரச்சனை இல்லை.
அதே மாதிரி இந்தியாவுக்கு வந்தாலும் அவங்க ப்ரொடெக்ஷன் இப்போ இருக்காது.
அவங்க நட்பு நாடுகளுக்குள்ள அந்த பெரிய த்ரெட் கிடையாது.
சின்ன சின்ன நாடுகள் போகும்போது இப்போ சேஃப்டியாக இருத்துருவாங்க. இது வந்து இது ஒரு பாதுகாப்பு.